அன்னாள் பிள்ளை இல்லாமல் இருந்தாள். எத்தனை வருஷம் இருந்திருப்பா? கல்யாணம் ஆகி பல வருஷங்கள். ஏன்னா வேதம் சொல்லுகிறது பெனின்னாளுக்கே ஏறக்குறைய ஏழு பிள்ளைகள் இருந்தது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ அன்னாளுடைய வாழ்க்கை நீங்க யோசிச்சு பார்க்கணும், எத்தனை வருடங்கள் பிள்ளை இல்லை. ஆனா வசனம் சொல்லுது வருஷந்தோறும் என்ன பண்ண மாட்டாளா? ஏன்னா அன்றைக்கு இருந்த பிரமாணத்தின்படி அவர்கள் தேவனை தொழுது கொள்ளுகிறதுல அவ ஒரு நாளும் குறைவு வச்சதில்லை. கர்த்தரை தேடிக்கொண்டே இருந்தார். ஏன்னு சொன்னா தேவன் எனக்கு என்ன வைத்திருக்கிறார்? எனக்கு ஒரு ஆலயத்தை வைத்திருக்கிறார். ஒரு நாள் என் வாழ்விலே கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆமென். ஒரு நாள் கர்த்தர் எனக்கு நிச்சயம் என்ன செய்வார்? ஒரு விடுதலையை தருவார். ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. நீதிமொழிகள்ல வாசிக்கிற போது நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. காலம் கொஞ்சம் அப்படியே ஓடிட்டு இருக்கலாம். கர்த்தருக்கு மகிமுண்டா நாள் வருகிற போது ஏசாமி சொன்னார், இப்பொழுது நான் செய்கிறதை நீ அறிய மாட்டாய், ஆனா ஒரு நாள் வரும். இந்த வசனம் சொல்லுகிறது, அன்னாள் என்ன செய்தாலும் தனக்கென்று கொடுக்கப்பட்டதானே அந்த ஆலயத்துல வந்து வேதம் சொல்லுகிறது, அவள் நெடுநேரம் விண்ணப்பம் பண்ணினாள். தேவ சமூகத்துக்கு வந்துட்டா. கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். தேவ சமூகத்துல வந்து என்ன செய்தாள்னு போட்டிருக்கிறது, நெடுநேரம் விண்ணப்பம் பண்ணினாள். ரெண்டு காரியத்தை சொன்னான். ஒண்ணு, தேவனிடத்திலே சகலவற்றையும் சொன்னாள். ரெண்டாவது, ஏலி கிட்ட வந்து சொல்றா, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ. வசனம் சொல்லுகிறது, அன்னாள் தேவ சமூகத்துல வந்து என்ன செய்தாலா, கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறா, வெகு நேரம் ஜெபிக்கிறா. ஏலி கிட்ட வந்து சொல்றா, ஐயா இவ்வளவு பிரச்சனை. அவன் என்ன தெரியுமா சொன்னா, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னா, சமாதானத்தோடு போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நீ வேண்டிக் கொண்டபடியே கர்த்தர் உனக்கு செய்வார். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் என்ன செய்தாரா, அன்னாள் அப்படி ஆசீர்வதித்தாருங்க. ஆமென் சொல்றீங்களா? அத்தனை பெரிய ஆசீர்வாதங்கள், எத்தனை பிள்ளைகள், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ச்சியா அன்னாளை கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொண்டே இருந்தார்.